அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் தாவரம் மற்றும் விலங்கு ஹார்மோன் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடம் முக்கியமான பாடங்க. கண்டிப்பாக தேர்வில் ஒரு கேள்வி வரும். இந்த பாடத்தில் 45 கேள்வியை நான் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் இதை மட்டும் எக்ஸாம் டைமில் பார்த்துட்டு போனால் போதும். கண்டிப்பாக எக்ஸாமில் அப்படியே கேள்வி வர வாய்ப்பு இருக்குது. ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். நாளமில்லா சுரப்பிகள் சுரக்கும் வேதிப்பொருளுக்கு பெயர் என்ன? இதற்கான பதில் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளமில்லா சுரப்பி மண்டலம் பற்றி படிக்கும் பிரிவுக்கு பேர் என்ன? இதற்கான பதில் என்டோகிரைனாலஜி. என்டோகிரைனாலஜி. நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை எனப்படுபவர் யார்? இதற்கான பதில் Thomas Addison. Thomas Addison. Friends, இந்த ஹார்மோன்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப் இருக்குங்க. ஒன்று தாவர ஹார்மோன், இன்னொன்று விலங்கு ஹார்மோன். தாவர ஹார்மோனை பொறுத்த வரைக்கும் 5 முக்கியமான ஹார்மோன் இருக்குது. அதை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். முதல் ஹார்மோன் ஆக்சின். தாவர ஹார்மோன்களில் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது எது? இதற்கான பதில் ஆக்சின்களை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்க. நுனி ஆதிக்கத்தின் மீது நேர் விளைவை உண்டாக்கும் ஹார்மோன் எது? இதற்கான பதில் ஆக்சின். அது என்ன நுனி ஆதிக்கம் அப்படின்னா, ஒரு தாவரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது சூரிய ஒளியை நோக்கி தான் வளரும். அது எப்படி கண்டுபிடிக்குது சூரிய வெளிச்சம் இங்கே தான் இருக்குது அப்படின்ட்டு? அதுக்கு காரணம் இந்த நுனி ஆதிக்கம் தான். ஒரு தாவரத்துடைய நுனியில் ஆக்சின் இருக்குது, அதுதான் தாவரத்தை சூரிய ஒளியை நோக்கி கூட்டிகிட்டு போகுது. ஸோ நுனி ஆதிக்கத்தை ஏற்படுத்துவது ஆக்சின். பின்வருவனவற்றுள் எந்த ஹார்மோன் இயற்கையாக தாவரங்களில் காணப்படவில்லை? தாவரத்தில் இயற்கையாகவும் இருக்குது, செயற்கையாக நம்ம தயாரிக்கிறோம். இதற்கான பதில் 2,4-D இல்லை. இதுக்கான விரிவாக்கம் 2,4 டைக்ளோரோஃபீனாக்சி அசிட்டிக் அமிலம். அவினா முளைக்குருத்து உரை ஆய்வு டேஸ் என்பவரால் மேற்கொள்ளப்பட்டது. முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, தாவரத்தை சூரிய ஒளியை நோக்கி கூட்டிகிட்டு போகிறது ஆக்சின் பார்த்தோம். இதை அவினா செடியை வச்சு டெஸ்ட் பண்ணவர் FW went. கருவுறுதல் நடைபெறாமல் விதை இல்லாத கனிகளை உருவாக்க பயன்படுத்தப்படுவது எது? இதற்கான பதில் ஆக்சின்கள். ஆக்சின்களை போய் தெளிச்சுட்டு வந்துட்டாங்கன்னா கருவுறுதல் நடக்காமல் கனி உருவாகும். ஆனால் கனியில் விதை இருக்காது. அடுத்து இரண்டாவதாக பார்க்க போகிற ஹார்மோன் சைட்டோகையனின். எந்த ஹார்மோன் ஹெர்ரிங் அப்படிங்கிற மீனுடைய விந்து செல்லிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டது? இதற்கான பதில் சைட்டோகையனின். தாவரங்கள் முதுமை அடைவதை தாமதப்படுத்தும் ரிச்மாண்ட் லாங் விளைவை ஏற்படுத்தும் தாவர ஹார்மோன் எது? இந்த சைட்டோகைனினை தாவரத்தின் மீது தெளிச்சிட்டோம்னா தாவரம் வளராது, அப்படியே இளமையாகவே இருக்கும். இதற்கான பதில் சைட்டோகையனின்.
அடுத்து மூன்றாவதாக பார்க்க போகிறது ஜிப்ரலின். திடீரென தாவரத்தின் தண்டு நீட்சியடைதல், வேகமாக மலர்தல் ஆகியவற்றிற்கு காரணம் என்ன? இதற்கான பதில் ஜிப்ரலின். கருவுறுதல் நடைபெறாமல் விதையில்லாத கனிகளை உருவாக்குவதில் ஆக்சினை விட திறன் மிக்கது எது? இதற்கான பதில் ஜிப்ரலின். ஆக்சிஜன் இருக்கு இல்லைங்களா, அதை விட ரொம்ப பவர்ஃபுல்லாக இது வேலை செய்யும். ஜிப்ரலினின் முக்கியமான விளைவு என்ன? இது புக் பேக் கொஷினுங்க, நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இதனுடைய வேலை என்ன? குட்டை தாவரங்களை நீட்சி அடைய செய்வது. அடுத்து பார்க்க போகிறது நான்காவது ஹார்மோன் அப்சிசிக் அமிலம். ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்குது பாருங்கள். இறுக்க நிலை ஹார்மோன் என அழைக்கப்படுவது என்ன? தாவரங்களில் இறுக்க நிலை ஹார்மோன் என அழைக்கப்படுவது அப்சிசிக் அமிலம். அடுத்து ஐந்தாவது ஹார்மோன் பார்த்தீங்கன்னா எத்திலீன். கனிகளை பழுக்க வைக்க பயன்படும் ஹார்மோன் என்ன? இதற்கான பதில் எத்திலீன். கனிகளை பழுக்க வைக்க பயன்படுத்துகிறாங்க. இன்னொரு பாயிண்ட் இருக்குது பாருங்கள். கரும்பில் உற்பத்தியாகும் சர்க்கரையின் அளவை அதிகரிக்க அவற்றின் மீது என்ன தெளிக்கப்படுகிறது? இதற்கான பதில் எத்திலீன். இதை வந்து தெளிச்சிருவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது விலங்கு ஹார்மோன். இதில் ஒரு 5-6 இருக்குது, முக்கியமானதை மட்டும் நம்ம பார்ப்போம். WH Bayliss மற்றும் EH Starling ஆகியோரால் கண்டறியப்பட்ட முதல் ஹார்மோன் எது? இதற்கான பதில் செக்ரிடின். இதுதான் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட ஹார்மோன். அடுத்து பாருங்க, இதில் முதல்ல பார்க்க போகிறது பிட்யூட்ரி சுரப்பி. தலைமைச் சுரப்பி என அழைக்கப்படுவது எது? முக்கியமான கேள்விங்க. இதுக்கான பதில் பிட்யூட்ரி சுரப்பி. கிராஃபியன் பாலிக்கிலிருந்து அண்டம் விடுபடுதல் நிகழ்வுக்கும் கார்பஸ் லூட்டியம் வளரவும் காரணமான ஹார்மோன் எது? இதற்கான பதில் லூட்டினைசிங் ஹார்மோன், LHன்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் பார்த்துக்கோங்க போதும். லாக்டோஜெனிக் ஹார்மோன் என அழைக்கப்படுவது எது? பேர்லேயே இருக்குது. இதுக்கான பதில் புரோலாக்டின். இதை லாக்டோஜெனிக் ஹார்மோன் சொல்லுவாங்க. LH luteinising hormone இதை சுரப்பது எது? இதற்கான பதில் பிட்யூட்ரியுடைய முன்கதுப்பு. முன்கதுப்பு தான் லூட்டினைசிங் ஹார்மோனை சுரக்குது. அடுத்தது பீனியல் சுரப்பி. முக்கியமான கேள்வியை பாருங்க. கால தூதுவர்கள் என அழைக்கப்படும் ஹார்மோன் எது? கால தூதுவர்கள் என அழைக்கப்படுவது மெலட்டோனின். மெலட்டோனின் ஹார்மோன் சுரக்கப்படும் இடம் எது? இதற்கான பதில் பீனியல் சுரப்பி. அடுத்தது தைராய்டு. ஆளுமை ஹார்மோன் என அழைக்கப்படுவது எது? ஒருத்தன் நல்லா வளர்றான் இல்லை குட்டையாக வளர்றான் அப்படின்னா அதுக்கு காரணம் தைராய்டு சுரப்பி. இதை ஆளுமை ஹார்மோன் சொல்லுவாங்க.
உடல் வெப்பநிலையை சமநிலையில் பராமரிக்கும் ஹார்மோன் எது? இதற்கான பதில் தைராய்டு சுரப்பி. தைராய்டு சுரப்பியின் குறைவு காரணமாக குழந்தைகளில் ஏற்படும் நோய்க்கு பேர் என்ன? இதற்கான பதில் குழந்தைகளுக்கு வரக்கூடியது கிரிட்டினிசம். குழந்தைக்கு வந்தால் கிரிட்டினிசம். தைராய்டு சுரப்பியின் குறைவு காரணமாக பெரியவர்களுக்கு ஏற்படும் நோய் என்ன? இதற்கான பதில் பெரியவர்களுக்கு வரக்கூடியது மிக்சிடிமா. குழந்தைனா கிரிட்டினிசம், பெரியவர்களுக்கு மிக்சிடிமா. 1914இல் தைராக்சின் ஹார்மோனை முதன்முறையாக படிக நிலையில் தனித்து பிரித்தவர் யார்? இதற்கான பதில் எட்வர்டு சி கெண்டல். இவர் தான் தனிச்சு பிரிச்சிருப்பார். ஒவ்வொரு நாளும் தைராய்டு சுரப்பி தைராக்சினை சுரக்க எத்தனை அளவு அயோடின் தேவைப்படுகிறது? இதற்கான பதில் 120 தேவைப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாராதைராய்டு. இதை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. டெட்டனி எனப்படும் தசை இறுக்கம் எதனால் ஏற்படுகிறது? டெட்டனின்னு சொல்லுவாங்க தமிழில், தசை இறுக்கம். இது காரணம் பாராதைராய்டு. பாராதைராய்டு. அடுத்தது பாருங்கள், கணையம். கணையம் எங்கே இருக்குது? இரைப்பைக்கும் டியோடினம் அதற்கும் இடையில் மஞ்சள் நிறத்தில் காணப்படும் சுரப்பி கணையம். இரைப்பைக்கும் டியோடினத்துக்கும் இடையில் இருக்குது, மஞ்சள் கலராக இருக்கும். நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லாத சுரப்பியாகவும் செயல்படும் சுரப்பி அது? முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணுங்க. நாளமுள்ள சுரப்பியாகவும் இருக்குது, நாளம் இல்லாத சுரப்பியாகவும் இருக்குது. இது ஒன்றே ஒன்று தான், அது கணையம்தான். கணையத்தில் உள்ள லாங்கர்ஹான் திட்டுகளில் உள்ள ஆல்பா செல்களால் சுரக்கப்படும் ஹார்மோன் என்ன? கணையத்தில் லாங்கர்ஹான் திட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த திட்டில் ரெண்டு விதமான செல் இருக்கும். ஒன்று ஆல்பா செல், இன்னொன்று பீட்டா செல். ஆல்பா செல்லால் சுரக்கப்படும் ஹார்மோன் குளுக்கோகான். ஆல்பா செல்லிலிருந்து வந்தால் குளுக்கோகான். கணையத்தில் உள்ள லாங்கர்ஹான் திட்டுகளில் உள்ள பீட்டா செல்லால் சுரக்கப்படும் ஹார்மோன், பீட்டா செல்லால் சுரக்கப்படுவது இன்சுலின். நல்லா கவனிங்க, ரெண்டுமே லாங்கர்ஹான் திட்டில் தான் இருக்குது, கணையத்துக்குள்ளே தான் இருக்குது. ஆல்பா செல்லிலிருந்து வந்தால் குளுக்கோகான், பீட்டா செல்லிலிருந்து வந்தால் இன்சுலின். 1921இல் Frederick Banting, Charles Best, MacLeod ஆகியோரால் கண்டறியப்பட்ட ஹார்மோன் என்ன? இதற்கான பதில் இன்சுலினை கண்டுபிடிச்சவங்க. அடுத்தது பாருங்கள், டயாபட்டிஸ் மிலிட்டஸ், நீரிழிவு நோய் எதனால் ஏற்படுது? இன்சுலின் குறைவால் ஏற்படுது. நீரிழிவு நோயால் இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு அதிகரித்தால் அதற்கு பேர் என்ன? இதற்கான பதில் ஹைபர் கிளேசீமியா சொல்லுவாங்க. நீரிழிவு நோயால் அதிக அளவுக்கு சிறுநீர் வெளியே போனால் அதுக்கு என்ன பேர்?
பாலியூரியான்னு சொல்லுவாங்க. நீரிழிவு நோயால் அதிக அளவு தாகம் எடுத்தா அதுக்கு என்ன பேர்? இதற்கான பதில் பாலிடிப்சியான்னு சொல்லுவாங்க. நீரிழிவு நோயால் அதிகப்படியான குளுக்கோஸ் சிறுநீரில் வெளியேற்றப்பட்டால் அதற்கு பேர் என்ன? இதுக்கு பாலி யூரியா அப்படின்னு சொல்லுவாங்க. நீரிழிவு நோயால் ஏற்படும் அதிகப்படியான பசி, அதுக்கு என்ன பேருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் பாலிபேஜியா. அதாவது என்ன பேர் வருங்கிறத பார்த்துக்கோங்க போதும். அடுத்தது அட்ரினல். உயிர்காக்கும் ஹார்மோன் என அழைக்கப்படுவது எது? முக்கியமான கேள்விங்க. உயிர்காக்கும் ஹார்மோன் எனப்படுவது கார்டிசோல். கார்டிசோலை சுரக்கும் சுரப்பி எது? இதற்கான பதில் அட்ரினல் கார்டெக்ஸ். சிறுநீரக குழல்களில் சோடியம் மறு உறிஞ்சலுக்கு காரணமான ஹார்மோன் எது? சோடியத்தை ஃபில்டர் பண்ணி திரும்பவும் உடம்புக்குள்ளேயே கொண்டு போகும். இதற்கு காரணம் ஆல்டோஸ்டீரான். அவசரகால ஹார்மோன், பயமுறுத்தும் ஹார்மோன், சண்டையிடும் ஹார்மோன், பறக்கும் ஹார்மோன் என அழைக்கப்படுவது எது? அவசரகால ஹார்மோன் சொல்லுவாங்க, பயமுறுத்தும் ஹார்மோன் சொல்லுவாங்க, சண்டையிடும் ஹார்மோன் சொல்லுவாங்க, பறக்கும் ஹார்மோன் சொல்லுவாங்க. இதற்கான பதில் எபினெப்ரின் மற்றும் நார் எபினெப்ரின். இறுதியாக நம்ம பார்க்க போகிறது தைமஸ் சுரப்பி. ரெண்டு கேள்வி தான் இருக்குது, பார்த்துட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். நாளமில்லா சுரப்பியாகவும் நிணநீர் உறுப்பாகவும் செயல்படுவது எது? நல்லா கவனிங்க. முன்ன நம்ம பார்த்தது கணையம் பார்த்தோம். நாளமுள்ள சுரப்பியாகவும் வேலை பார்க்கும், நாளம் இல்லாத சுரப்பியாகவும் வேலை பார்க்கும். ஆனால் தைம சுரப்பி நாளமில்லாத சுரப்பியாக வேலை பார்க்கும், நிணநீர் உறுப்பாகவும் வேலை பார்க்கும். இதுக்கான பதில் தைம சுரப்பி. நோய் தடை காப்பு மண்டலத்தின் செயல்பாடுகளை தூண்டும் ஹார்மோன் எது? இதற்கான பதில் தைமோசின், தைமஸால சுரக்கப்படுது. நோய் தடை காப்பு மண்டலம், நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி வருது இல்லைங்களா, அதுக்கு காரணம் தைம சுரப்பி. அவ்வளோதான் நண்பா, 46 கேள்வி தான் இருக்குது. இதை நீங்கள் புரிஞ்சிட்டிங்களா? இது போதும், இதை நீங்கள் பார்த்துட்டு போனாவே போதும். எக்ஸாமில் கேள்வி வரும், அப்படியே ஆன்சர் போட்டு வந்துடலாம். சரிங்களா? ஓகே நண்பா, இதே மாதிரி நிறைய அறிவியல் வீடியோக்களை நாங்கள் தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் போட்டிருக்கோம், இனியும் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அடுத்த வீடியோக்கான லிங்க் எண்டு ஸ்க்ரீனில் வரும், மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வேணுனாலும் இருக்குது, பார்த்துருங்க. ஓகே நண்பா, அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.